நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வள்ளியூர் திருவள்ளுவர் கலையரங்கு திடலில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் திருநங்கைகள் மற்றும் மும்மதத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொங்கலிட்டனர். இதில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
திருப்பூர் சாமுண்டிபுரம் பகுதியில் மதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. முளைப்பாரியை சுமந்து ஊர்வலமாக வந்த அப்பகுதி மக்கள் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். முன்னதாக அப்பகுதி பெண்கள் நடனமாடி மகிழ்ந்தனர்.
சிறப்பிக்கின்றார். மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அரிமா நாகராஜ் அவர்கள் முன்னிலையிலே வழங்குகின்றார்கள். அவர்களுடைய துணைவியார் வள்ளியம்மை தலைமையில் முளைப்பாறை எடுத்து
இன்றைக்கு இந்த பொங்கல் விழா மிகச் சிறப்பாக துவங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த விழாவிற்கு தயார் நிலையில் இருக்கும்படி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.